பண்றதோ, அதுவும் இந்த காலத்துல இருக்கிற கஷ்டத்துல நீங்க பயந்து நீங்க லைஃப் வீணா போயிடும் நினைச்சு உங்க பசங்க லைஃபை வீணாக்காதீங்க. அதை மீறி நீங்க உங்களை சுத்தி இருக்கிறதெல்லாம் பார்த்து அதை என்னவா நம்புறீங்களோ அதான் நடக்கும். அப்ப இனிமே அதை நிறுத்த முடியுமா? கிடையாது. நம்மளை சுத்தி இப்படிதான் நடக்கும். ஒரு மேஜிக் மாதிரி, பிக் பாக்கெட் மாதிரி உனக்கு தெரியாம உன்னுடைய டைம் உன்கிட்ட இருந்தே திருடின்னு இருக்கு இந்த உலகம். அதை ஏன் தெரியுமா நீ அலோவ் பண்ற? ஏன்னா உனக்கு நோக்கம் இல்லை. பஸ்ல உட்காந்துருக்கீங்க, அங்க ஒரு வித்தை காட்டுறாங்க, அதை அப்படியே பார்த்துன்னு இருக்கீங்க, இங்க திருடிடுவான். இல்ல மேஜிக் ஷோவே போறீங்க, அப்படி இப்படின்னுவான், டொஸ்ன்னு அப்படி ஒரு கார்டு வரும், அப்படியே ஒரு நெருப்பு வரும், அப்படியே ஒரு பொம்பளை பாக்ஸ் உள்ள போயிடும், தலையை வெட்டுவாங்க, பின்னாடி வந்து நிப்பாங்க. உங்களுக்கு உண்மையிலே வெட்டிட்டாங்கன்னு தெரியுமா? போலீஸ் பிடிச்சி உள்ள போட்டுறாது. ஆனாலும் ஏன் பார்த்தோம்? வெட்டலன்றது தெரியும், ஆனா அங்க எப்படி வெட்டுறான்றதும் தெரியல. பிக் பாக்கெட்டும் மேஜிக்கும் பெரிய டிஃபரன்ஸ்ல என்னை பொறுத்தவரைக்கும் கிடையவே கிடையாது. உன் பர்ஸை எடுத்தான், பர்ஸ் எடுத்தது உண்மை, ஆனா எடுத்தது உங்களுக்கு தெரியல. அந்த மாதிரி உங்க டைம் இந்த உலகம் திருடினே இருக்கும், உங்க எதிர்காலத்தை இந்த உலகம் திருடினே இருக்கும். ஆனா உனக்கு அது தெரியாம திருடுது. நீ அவேர் ஆயிட்டனா திருட முடியாது. இல்ல யாராவது வந்து தொட்டா அலாரம் அடிக்கிற மாதிரி ஒரு சிஸ்டம் வச்சுன்னா திருடனை நீ காப்பாற்ற தேவையில்ல. ஆனா உள்ள வந்து அந்த பர்குலர் அலாரம் இருக்கும் தெரியுங்களா, கொய் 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 அந்த மாதிரி சத்தம் போடணும். அதுக்கு இங்க யாரை வைக்க முடியும் உனக்கு அலாரமா? உன்னால இருக்க முடியாது, இறைவனையே வச்சுக்கலாம். குருஜி இறைவன் எப்படி நான் எனக்கு வேலை வைக்கிறது? நீ அவனை உனக்கு வேலைக்கு வச்சுக்க முடியாது. நீ அவன்கிட்ட இருந்தா அவன் உனக்கு வேலைக்காரன் ஆயிடும். அதுதான் இறைவனோட குணம். ஆனா அவன் எப்போ உன் கூட இருப்பான், நீ அவன் கூட இருந்தாலும் ஏதாவது ஒரு நோக்கம் இருக்கணும். அதை தான் சொன்ன. அப்ப இறைவனோட குணம் என்னன்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. அந்த குணம் தெரிஞ்சிட்ட அப்புறம் நீங்க வாழ்க்கையில உருப்பிடுவீங்களா மாட்டீங்களா நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ஆஸ் ஆஃப் நோ உங்களுக்கு வாழ்க்கையே வீணா போயிடுச்சு நம்மளாலும் சரி, ஜாதகப்படி சரியில்லை நம்மளாலும் சரி, கூட இருக்கவன் ஏமாத்தினாலும் சரி, இல்ல பெரிய கஷ்டத்துல இருந்தாலும் சரி, இந்த உண்மையை புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்க நல்லா இருப்பீங்களா, நீங்க நினைச்சதை வாழ முடியுமா நீங்களே தீர்மானம் பண்ணிக்கோங்க. இறைவனோட இந்த ஒரு குணம் புரியணும். இம்பாசிபிள் திங்ஸ் எல்லாம் பாசிபிளா மாறினாலும் இறைவன் உன்னை வெறுக்க மாட்டான். அதுதான் அந்த எச்சில் கருப்பாயினும். எச்ச செவப்பா கூட வரும் உடம்பு சரியில்லைன்னா, இந்த சளியில கோலையில ஒரு மஞ்சள் நிறத்துல கூட வரும். ஆனா எச்சில் கருப்பாயினும் என்னைக்குமே எச்சில் கருப்பாவாது. எச்சில் கருப்பாயினும் பாசி சிவப்பாயினும். நான் சொல்ற பாசி எதுனா, இந்த கிணத்தெல்லாம் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே அந்த தண்ணி பதிஞ்சிருந்தா அப்படியே பச்சை கலர்ல இருக்கும். அந்த பாசி சிவப்பா இருக்கவே இருக்காது. சம்டைம் கருப்பா இருக்கும், ஆனா சிவப்பா இருக்காது. அப்போ எச்சில் கருப்பாயினும் பாசி சிவப்பாயினும் நெருப்பே நீராயினும். என்னைக்காவது நெருப்பு நீராகுமா? அது நீரே ஒளிச்சிடும், இது நீராவாது. நெருப்பே நீராயினும் நீரும் நிலை கெட்ட இவ்வுலகம் உமக்கு எதிராயினும். ஒருவேளை நீயே நீரும் சொல்லலாம், மேபி இந்த சுனாமி அந்த மாதிரி கணக்கு வச்சு சொல்லியிருக்கலாம், இல்ல வாட்டரால அழிவு வரும்னு சொல்லியிருக்கலாம். நீரும் நிலை கெட்ட இவ்வுலகம் உமக்கு எதிராயினும்.
நீயே உனக்கு அகேன்ஸ்ட் ஆனாலும், இந்த என்டையர் வேர்ல்டும் உங்களுக்கு அகேன்ஸ்ட் ஆனாலும், உன்னுள் உயிரா இருக்கும் இறைவன் உன்னை வெறுப்பான் இல்லை. இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. நீ எவ்வளவு மட்டமான வேலையை செஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, எவ்வளவு தப்பான வேலைகள். இதனாலதான் ஜீவன் சிவனானான்னு சொல்லிட்டானுங்க. சிவன் வேற எங்கேயோ இல்லை, ஜீவன் சிவனானான். நீ என்னதான் தப்பு பண்ணாலும் ஒரு நிமிஷம் அடங்கி ஒடங்கி உன் கூட தான் உக்காந்து பாரு. அகங்காரம் உள்ளடக்கி ஐம்புலங்கள் சுட்டெரித்து உறங்காமல் உறங்கும் நேரத்தில் உணர்ந்தேன் பரபிரம்மம். அது உக்காந்து தான் பாரு. தன்னிலை அறியா இறைநிலையில் எண்ணிய அனைத்தும் இனிதே நிகழ்ந்திட வலிமையும் வல்லமையும் துல்லியமாய் தானே வந்து சேரும். அப்ப நீ இதை புரிஞ்சுக்கணும். அப்ப எனக்குள்ள இருக்க இறைவன் எப்படிப்பட்டவன்?